Sindhu Bhairavi new promo. Bhairavi வந்து வரமாட்டியே பெங்களூரு, நான் வரலன்ற மாதிரி சொல்றாங்க. நான் என் அப்பா கூப்பிடுறேன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஐயோ அப்படின்ற மாதிரி ஆறுமுகம் டென்ஷன் ஆகுறாங்க. உடனே அவங்களுடைய மாமனாருக்கு கால் பண்றாங்க. சொல்லுங்க ஆறுமுகம் மாப்பிள்ள, என்ன விஷயம்ன்றாங்க. மாமா இங்க ஒரு விஷயம் நடந்து போச்சு. என்ன விஷயம்ன்றாங்க. அதுவா, பைரவியோடைய ஃப்ரெண்ட்ஸு ஊர்ல இருந்து வந்தாங்க. அவங்களுடைய ரிலேஷன், அதாவது அவங்களுடைய ஃப்ரெண்டுக்கு ஏதோ மேரேஜா பெங்களூர்ல போகணும் அப்படின்ற மாதிரி அவ சொன்னா. அம்மாவும் வந்து இது மாதிரி கண்டிப்பா நீ ஆறுமுகத்தை கூட்டிட்டு போகணுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. என்கிட்ட கேட்டா கொஞ்சம் சீன் போடலாமே அப்படின்றதுக்காக வர முடியாதுன்னு சொன்ன உடனே நான் அப்பாவை கூட்டிட்டு போறேன்னு சொல்றா. உங்களுக்கு கால் பண்ணி கூப்பிட்டாங்கன்னா நீங்க கண்டிப்பா வர முடியாது, எனக்கு வேலை இருக்கு, நீ ஆறுமுகத்தோடய போயிடுன்னு சொல்லிடுங்க மாமா. சரிங்க மாப்பிள்ள, நான் அப்படியே சொல்லிடுறேன். எனக்கு உங்க ரெண்டு பேருடைய சந்தோஷம் தான் மாப்பிள்ள முக்கியம். சரிங்க மாமா, ரொம்ப thanks அப்படின்றாங்க. பைரவி இப்போ என்ன பண்ண போறேன்னு பார்க்கலாம். ஏன்னா நீ என் கூட தான் பெங்களூர் வந்தாகணும் அப்படின்னு மனசுல நினைக்கிறாங்க ஆறுமுகம். அப்பா ஃப்ரெண்டோட மேரேஜ்ப்பா, பெங்களூர் போகணும், வரையா மாப்பிள்ளை என்ன பண்ணாரு? இல்லப்பா அவர் வரமாட்டேன்னு சொல்றாரு. இல்லம்மா எனக்கும் கொஞ்சம் வேலை இருக்கு, நீ மாப்பிள்ளையவே கூட்டிட்டு போறியான்றாங்க. என்னப்பா உங்களை நம்பினா இப்ப வரமாட்டேன்னு சொல்றீங்க, எனக்கு வேலை இருக்கு, வேலையை விட்டு வர முடியாதப்பா. அதெல்லாம் வாய்ப்பு இல்லம்மா, நீ மாப்பிள்ளையவே கூட்டிட்டு போம்மா, என்னால வர முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. ச்சே அவன் இப்படி சொல்றான், ஆனா அப்பா இப்படி சொல்றாரு, என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு பைரவி ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.